சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தேய்பிறை அஷ்டமியை பற்றி. தேய்பிறை அஷ்டமி சனி பகவானுக்கு குருவா இருக்கக்கூடிய கால பைரவரை வழிபாடு செய்யறதுக்கு சிறந்த நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, பாத சனி இந்த துன்பங்களை அனுபவிக்கிறவங்க கால பைரவரை வழிபாடு செய்யணும். அபிஷேக பிரியரான சிவபெருமானோட அம்சம்ன்றதுனால பைரவருக்கு சந்தன அபிஷேகம் ரொம்பவே உகந்தது. அதோட வாசனை திரவியங்களான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதுவும் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுது. காலபைரவர் பஞ்ச பூதங்களையும் அடக்கி ஆள்றதுனால இவருக்கு கோவில்ல பஞ்ச தீப எண்ணெய் ஊற்றி பஞ்ச விளக்குகளை ஏத்தணும். அதாவது ஐந்து அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அதுல ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊத்தி தனித்தனியா தீபத்தை ஏத்துங்க. நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய் இந்த ஐந்து எண்ணெய்கள் தான் பஞ்ச தீப எண்ணெய்கள்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு விளக்குலையும் இந்த ஒவ்வொரு எண்ணெயை ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி பைரவருக்குரிய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சிங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். இந்த நாள்ல பைரவாஷ்டகம் வாசிக்கிறது உள்ளத்திலையும் எண்ணத்திலையும் நல்ல விஷயங்களை விதைக்கும். எதிர்மறை எண்ணங்கள் பெருகி குடும்பத்துல இருக்கிற துஷ்ட சக்திகள் எல்லாமே நீங்க செஞ்சு எல்லா வளங்களையும் நலன்களையும் பெற்று சுபிட்சம் அடைய செய்யும்னே சொல்லலாம். நவக்கிரக தோஷங்கள் நீங்கிறதுக்காக பைரவருக்கு செவ்வரளி பூவால ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யணும். வறுமை நீங்க அஷ்டமிகள்ல மாலை நேரத்துல வில்வம் மற்றும் வாசனை மலர்களால அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் அர்ச்சனை செஞ்சு பதினொன்று பைரவ தீபங்கள் ஏத்தணும். இழந்த செல்வத்தை திரும்ப பெறணும்னா பதினொன்று அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்றணும். பைரவ தீபம் அப்படின்னா மிளக சின்ன மூட்டையில கட்டி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில இட்டு தீபம் ஏற்றுறது. சனி தோஷம் நீங்கிறதுக்காக பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள்ல சிவப்பு நிற பூக்களால அர்ச்சனை செஞ்சு நான்கு பைரவ தீபங்கள் ஏத்தணும். திருமண தடை நீங்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல திருநீறு அபிஷேகம் செஞ்சு மிளகு வடை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யணும். வீட்டுல செல்வம் செழிக்க அஷ்டமிகள்ல பைரவருக்கு சொர்ண புஷ்பம் இல்லைன்னா நூத்தி எட்டு காசுகளால அர்ச்சனை செய்யணும். அந்த காசுகளை வீட்டுல பணப்பெட்டியில வச்சீங்கன்னா செல்வம் செழிக்கும். பைரவரை வணங்குறதுனால வறுமை, பகைவர்களோட தொல்லை, வியாபார முன்னேற்றம், தன லாபம், பயம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடை நைவேத்தியமா படைக்கலாம். அனுமனுக்கு வடை மாலை சாற்றுறது மாதிரி பைரவருக்கும் வடை மாலை சாற்றி வழிபடுறது உங்களுக்கு கூடுதலான பலன்களை கொடுக்கும். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டம சனி, பாத சனி இந்த துன்பங்கள்ல இருந்து நிவாரணம் பெறலாம். எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், நோய், நஷ்டம், துன்பங்கள் எல்லாமே விலகிடும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பெறலாம். கடன் தொல்லை தீரும், மன நிம்மதி, செல்வ செழிப்பு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.